அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிமலையை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோங்க. நிறைய பேருக்கு கொல்லிமலையில் சென்று இறைவனை தரிசிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா நல்லாயிருக்கும். அந்த கொல்லிமலையுடைய அழகை ரசிக்கிறதுக்காகவே நிறைய பேர் வந்து கொல்லிமலை நோக்கி இன்ப சுற்றுலா செல்வதற்கு நிறைய பேர் வந்து பிளான் பண்ணிட்டும் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கொல்லிமலை அப்படின்றது வந்து ஒரு உலக பிரசித்தி பெற்ற ஒரு அருமையான ஒரு இயற்கையான ஒரு ரம்மியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கொல்லிமலையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலும் சிறப்புகளை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் பார்க்கும் பொழுது 2000 ஆண்டுகள் பழமையான ஒரு சிவன் தலம் அங்கு அமைய பெற்றிருக்கிறது. இந்த தலத்தினுடைய மகிமை, இந்த தலத்தில் நடக்கக்கூடிய அதிசயங்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தோம்னா பல இன்னல்களையும் போக்கி மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுவதோடு அத்தலத்தில் நடைபெறக்கூடிய அதிசய நிகழ்வுகள் நம்மை வந்து மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் வியப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த கொல்லிமலையில வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருத்தலத்தினுடைய பெயர் என்ன, அந்த திருத்தலத்தில் அப்படி என்ன மாதிரியான நிகழ்வுகள் இருக்கிறது, அங்கு நீடித்து வரக்கூடிய மர்மங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றின பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2000 ஆண்டுகள் பழமையான சிவன் தலம், மூலிகை மனம், கண்ணுக்கு பசுமை விருந்தளிக்கக்கூடிய அறப்பள்ளி வல்வில்ல ஓரி அப்படின்ற ஒரு மன்னன் ஆண்ட பகுதியும் காலங்கி முனிவர் மற்றும் சித்தர்கள் தவம் செய்த இம்மலையில் அமைந்திருக்கிறது இந்த அழகிய ஈஸ்வர் கோவில்ங்க. கிபி 986வது நூற்றாண்டில் உத்தம சோழனின் தாயார் செம்பியன் மாதேவியார் கொல்லிமலையில் இருக்கக்கூடிய 12 ஊரடத்து 100 கழஞ்சி பொன் கொடுத்து அதன் வட்டியில் வரும் வருவாயில ஒவ்வொரு திங்களும் அறப்பள்ளி ஈஸ்வரர் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்த ஆவண செய்ய வேண்டும் என்பதை அங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் குறிக்குது. இந்த தல இறைவிக்கு அறம் வளர்த்த நாயகி அப்படின்ற பெயர். ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையும் வரலாற்று சிறப்புமுடைய கொல்லிமலையில தான் அரப்பளீஸ்வரர் திருக்கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது.
கொல்லிமலையில் இருக்கக்கூடிய எண்ணற்ற மூலிகைகளை சேகரிக்க சித்தர்கள் இங்கு வருகிறார்கள். இவர்கள் முதல்ல கொல்லிப்பாவை கோவிலுக்கு சென்று தேவியிடம் அனுமதி பெற்ற பின்னரே மூலிகைகளை சேகரிக்கிறாங்க. அதனை கொல்லிப்பாவை சன்னதியில வைத்து வழிபட்ட பிறகுதான் எடுத்து செல்கிறார்கள். அரப்பளீஸ்வரர் கோவிலின் வடபுறத்தில் வற்றாத 5 ஜீவ நதிகள் ஒன்றாக கலந்து 150 அடி உயரத்தில் இருந்து பூத்வாலவாய் விடுகின்றன. இந்த அருவி பின் ஆறாக உறையுருள பாய்ந்து காவேரியில கலக்கிறது. தேவர்களும் மகரிஷிகளும் இங்கு தவம் இருந்த போது அசுரர்கள் அவர்களை துன்புறுத்தியும் இருக்கிறாங்க. அவர்களிடமிருந்து தங்களை மீட்க ரிஷிகள் விஸ்வகர்மா உதவியுடன் ஒரு பெண் சிலையை வடிவமைத்தாங்க. அந்த சிலைக்கு கொல்லிப்பாவை என்று பெயர் சூட்டினாங்க. அந்த சிலை பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிலை அந்த சிலையின் மீது மோகம் கொண்ட அசுரர்கள் அருகில் நெருங்கிய போது அவர்களை வதம் செய்த அம்பிகை ரிஷிகளை காப்பாற்றியதாகவும் புராணங்களில் கூறப்படுகிறதுங்க. உயிர்களின் வாழ்க்கை மகத்துவம் பெற இறைவை வழிபாடே ஒரே வழி என்று வேற உணர்த்த சித்தர்கள் நதிகரை மலைகள் மற்றும் குகைகளில் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து தவத்தையும் மேற்கொண்டாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அவ்வாறு தவம் மேற்கொண்ட சித்தர்கள் தேர்ந்தெடுத்த இடங்களில் ஒன்றாக பார்த்தீங்கன்னா கொல்லிமலை அறத்தை மையமாக கொண்டு வாழ்வியலை பின்பற்றிய சித்தர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதால் இந்த தல ஈஸ்வர் அரப்பளீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறார். பிற்காலத்தில் இயற்கை மாற்றங்கள் காரணமாக சிவலிங்கம் மண்ணுக்குள்ள புதைந்து போயிருக்கிறது. ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கொல்லிமலையில் விவசாயி ஒருவர் நிலத்தை உழுத போது அங்கு லிங்கம் இருந்ததை கலப்பைப்பட்ட இடத்தில் ரத்தம் வருவதையும் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அரசன் வல்வில் ஓரி லிங்கம் கிடைக்கப்பெற்ற இடத்துல சிவாலயத்தையும் நிறுவினார். இன்றும் அந்த லிங்கத்தின் மீது கலப்பையினால் ஏற்பட்ட தழும்பினை நாம பார்க்க முடியும். இது ஒரு பழமையான சிவன் கோவில், தொல்பொருள் வரலாற்று முக்கியத்துவம் கொண்டது அப்படின்னு சொல்லலாம். கோபுரம் துவக்கம் முதல் விக்ரமாதித்யன் காலம் வரைக்கும் விரிவடைந்ததாக கருதப்படுது. பசுமை மலைப்பகுதி அப்படிங்கிறதுனால கோபுரம் உயரமில்லாத பாணியில் கட்டப்பட்டிருக்கலாம். முழுக்க முழுக்க தொண்டை பாணியில இந்த கோபுரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. கோபுரத்தின் மேல் கட்டடங்கள்ல சிற்பக்கலை மற்றும் கல்வெட்டுக்களும் இருக்கிறது. அதனை பார்க்கும்போது சோழர்கள் அப்படி இல்லைன்னா பாண்டியர்கள் காலத்துல அவை விரிவடைந்திருக்கிறது தெரிய வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சிற்ப வேலைப்பாடுகள் அனைத்துமே மிகவும் நுணுக்கமாக செய்யப்பட்டிருப்பவை. மேலும் கோபுரத்தில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் இயற்கை பூஜைகள், தெய்வீக படங்கள் மற்றும் புராண கதைகளை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சி, ஆன்மீக அமைதி சேர்க்கும் வகையில் இந்த திருத்தலத்தினுடைய கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதோ மேலும் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திருத்தலத்தினுடைய மூலவராக அரப்பளீஸ்வரரும் அம்மன் தாயாராக தாயம்மை அறம் வளர்த்த நாயகியாகவும் இந்த திருத்தலத்தினுடைய தல விருட்சமாக வில்வ மரமும் தீர்த்தமாக பஞ்சநதியும். இந்த கோவில் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மாநிலம் சேலம் மாவட்டம் கொல்லிமலையில் அமைய பெற்றிருக்கிறது. இந்த திருத்தலத்தினுடைய திருவிழாவாக ஆடி 18ஆம் பெருக்கு மகா சிவராத்திரி, நவராத்திரி உற்சவம், திருக்கார்த்திகை தீபம், அன்னாபிஷேகம், திருவாதிரை, இத்தலத்தில் பிரதோஷம், பௌர்ணமி அமாவாசை, ஆருத்ரா தரிசனம் என விழாக்கள் கொண்டாடப்பட்டாலும் ஆடி 18ஆம் பெருக்கு திருவிழா இத்தலத்தின் தலையாய வருட முக்கிய வைபவமாகும். ஆடி 15 அன்று கொடியேற்றத்துடன் துவங்கி அபிஷேகம், திருக்கல்யாணம், சுவாமி புறப்பாடு, மஞ்சள் நீராட்டு, கொடியிறக்கம் என 5 நாட்களும் பெருவிழா காலங்கள் தான். கொல்லிமலையில் இருக்கக்கூடிய அத்தனை ஊர்களில் இருந்தும் பக்தர்கள் பெருந்திரளாக கலந்து கொள்வாங்க. மேலும் இங்கு வாழும் பூர்வ மலைவாழ் மக்கள் தமக்கே உரித்தான பல வண்ண உடைகளில் கலந்து கொண்டு கொண்டாடுவது கண்களுக்கு விருந்தாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாகவே அருள் பாலிக்கிறார். சிவலிங்கத்தின் உச்சியில் கலப்பை மோதியதால் ஏற்பட்ட தழும்பு காணப்படுது. ஒரே இடத்துல நின்று ஒரே நேரத்துல அரப்பளீஸ்வரர், தாயம்மை, விநாயகர், முருகன் ஆகிய 4 தெய்வங்களையும் ஒன்று சேர தரிசித்து மகிழும் அரிய அமைப்பு இக்கோயிலின் தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அறம் வளர்த்த நாயகி சன்னதி மும்மண்டபத்தின் மேற்கு பகுதியில் அஷ்டலக்ஷ்மிகளுடன் கூடிய ஸ்ரீ சக்கர யந்திரம் இருக்கிறது. இதன் கீழே நின்று வழிபட லக்ஷ்மி கலாட்சம் கிடைக்கப் பெறுவீங்க. இந்த திருத்தலத்தின் திறக்கக்கூடிய நேரம் காலை 7 மணி முதல் 1 மணி வரைக்கும், பகல் 2:30 மணி முதல் இரவு 7 மணி வரையும் திறந்திருக்கும். திருவிழா நாட்கள்ல காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். சுற்று பிரகாரத்துல வள்ளி தேவசேனாவுடன் முருகனும் விநாயகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, லக்ஷ்மி, சரஸ்வதி, தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், துர்க்கை, கால பைரவர், சூரியன், சந்திரன் ஆகியோர் எழுந்தருளியிருக்காங்க. நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்த சதுரகிரி எனும் கொல்லிமலை பச்சை பசேல் என்று வளமிக்க காடுகளும் சிந்தைகளுக்கினிய நீரோடைகளுமாக அழகுக்கு அழகு சேர்க்கும் மலையாக கருநெல்லி, கருநொச்சி, ஜோதிப்புல் என எண்ணற்ற மூலிகை வனங்களை தன்னகத்தை கொண்ட மூலிகை மலை ஏராளமான சித்தர்களும் முனிவர்களும் தவம் பிறந்த இறைவனை வழிபட்ட தெய்வீக மலை அப்படின்னு சொல்லலாம். மதுரை மாவட்டம் வத்திராயிருப்பு அருகில் ஒரு சதுரகிரி மலை இருந்தாலும் கொல்லிமலையாகிய சதுரகிரி வேறுபட்டதாகவே இருக்கு. சங்ககால புலவர்கள் அகநானூறு, புகநானூறு, நற்றிணை ஆகிய நூல்களில் கொல்லிமலையை குறித்து பாடியிருக்காங்க. மேலும் கொல்லிமலை ஆண்ட குடவர் கோவே எனும் சிலப்பதிகார வரிகளில் இருந்து இம்மலை சேரர் ஆட்சி புரிந்த பகுதி அப்படிங்கிறதும் புலனாகிறது. இந்த திருத்தலத்தில் பிரார்த்தனைகளாக திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கலாம். குடும்ப பிரச்சனைகளால் பெற்றோரை பிரிந்தவர்கள், தாய் மகன் இடையே மனக்கசப்பு இருக்கிறவங்க இங்க வேண்டிக் கொள்ள மீண்டும் சேர்வர் என்பது நம்பிக்கை. நீதி கிடைக்க இங்க வேண்டிக் கொள்கிறார்கள். நேர்த்திக்கடனாக சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடனை நாம நிறைவேற்றலாம். அதே போல இத்தலம் அப்படிங்கிறது இயற்கை கொஞ்சம் அழகு மிக்க ஒரு தலமாக கருதப்படுகிறது அப்படின்னே கூட சொல்லலாங்க. இத்தலத்துல மிகவும் தொன்மையும் பெருமையும் வாய்ந்து திகழ்கின்றது. இக்கோயில் சுமார் 1400 வருடங்களுக்கு முன்னரே கட்டப்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதும், 7ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தமது தேவார பாடல்களில் பாடி இருப்பதில் இருந்து இத்தலத்தின் தொன்மையையும் பெருமையையும் நாம அறிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதும் சொல்லலாம்.